ஒரு வந்து ஃபங்க்ஷன்ல ஒரு கலந்துக்கிற ஒரு ஆளா கூப்பிட வேணாங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறது, என்னை ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு, என்னை வந்து ஒரு பாதுகாவலனா, சாப்பாடு பரிமாறுற ஒரு பரிமாறுறவன, அந்த எச்ச இலையை தூக்கி போற ஒரு அந்த ஒரு கொடுப்பனையாவது எனக்கு கொடுக்கலாம்ல. சாப்பாடு பரிமாறுறது கூட வேணாங்க. சாப்பாடு பரிமாறின சாப்பாடை அந்த இலையை, பேரனுடைய ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ல அந்த இலையை எடுத்து அந்த எச்சி தொட்டியில போடுற அந்த ஒரு கடமையாவது எனக்கு கொடுத்துருக்கலாமா இல்லையா? அப்ப நான் எவ்வளவு தூரம் மன வேதனையில இருப்பேன், வருத்தத்துல இருப்பேன். யாருமே என்னுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. நான் என்ன பாவம் பண்ணேன்? ஒரு பேரனுக்கு ஒரு பர்த்டே விசேஷத்தை கூட போய் கொண்டாட முடியாத அளவுக்கு அவ்வளவு தூரம் நான் கேவலப்பட்டு போயிட்டேன். எனக்கு அந்த ஆசை பாசம் இருக்காதா? நானும் மனுஷன் தானே, எனக்கு உணர்ச்சிகள் இருக்குல்ல. நான் என்ன எப்ப பார்த்தாலும் எனக்கு 24 மணி நேரம் வந்து எனக்கு வந்து அந்த காம உணர்ச்சி செக்ஸ்லேயே தான் இருப்பேன் நானு. எனக்கு சொல்லி மனசாட்சி இல்லையா? எனக்கு சொல்லி ஆசை பாசம் இருக்காதா? ஒரு வார்த்தையாவது ஒரு போன்லயாவது வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு கூட நான் இல்லாதவனா போயிட்டேனா? இதே என் பெத்த தாய் இருந்திருந்தா அந்த மாதிரிலாம் நடந்திருக்குமா? இல்ல எங்க அப்பா இருந்தா அந்த மாதிரி நடக்க விட்டுருப்பாரா? இல்ல நான் சொத்து பத்தை எழுதி கொடுக்காம இருந்திருந்தா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குமா? எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நானே என் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். அப்படித்தானே? என்னை யாராவது ஒரு மனுஷனா மதிச்சீங்களா? ஒரு பேருக்காவது கூப்பிட்டீங்களா? எவ்வளவு தூரம் நானும் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே என் மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கிக்கிட்டு உங்க முன்னால வந்து நல்லவனா சிரிச்சுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு விளையாட்டு பண்ணிக்கிட்டு நான் திரியிறேன். எனக்கு சொல்லி ஆசை பாசமே இருக்காதா? என் குடும்பம் என்னை இப்படி வந்து பாடா பட்டுருமா? எப்படி நாளைக்கு நான் உயிரோட இருக்க போறேன்? என் மனசுக்கு நான் நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன், எப்படியாவது என் குடும்பத்தோட சேர்ந்துருவேன் சேர்ந்துருவேன் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன்.